மக்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது என்னவென்று பார்த்தீங்கன்னா, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலின் கூட்டணி கணக்கு வெளியீடு. அதாவது எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி இருக்கிறது, இதில் எந்தெந்த மாற்றங்கள் நிலவி இருக்கிறது அப்படின்றத பொறுத்திருந்து காண்போம். இதனை அடுத்து நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், எந்தெந்த கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி கணக்கு வைத்திருக்கிறது அப்படின்றத முழுமைக்கு முழுமையாக காண்போம். முதலில் நம் அதிமுக கட்சியிலிருந்து வரவில்லாம். அதிமுக கட்சி ஒரு வலுவான கட்சியான பாஜக கட்சியுடனும் கூட்டணி இருக்கிறது. அதன் பிறகு அமமுக கட்சியிலும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வைத்திருக்கிறது அப்படின்றத முழுமைக்கும் முழுமையாக உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதனையடுத்து பாமகவுடனும் அதிமுகவில் கூட்டணி இருக்கிறது. பட் ஒரு சில பிரச்சனையால் அது என்னவென்று தெரியவில்லை. ஆகையால் அதிமுக, பாஜக, அமமுக, பாமக கட்சி ஆகிய நான்கு கட்சிகள் கூட்டணி இருக்கும்பொழுது வேறு எந்த கட்சியால் வெல்ல முடியும்? இதற்கே இப்படி என்றால் இன்னும் இரண்டு கட்சிகள் இருக்கிறது. என்னவென்றால் தமாக கட்சியும் இருக்கிறது, அதன் பிறகு மதிமுக கட்சியும் இருக்கிறது. இந்த ஐந்து கட்சிகளும் தான் வரும் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி இருக்கிறது. இதனையடுத்து அதிமுகவுடைய கூட்டணி இப்படியா, அப்படியே ஆப்போசிட்டாக திமுகவுடைய கூட்டணியும் வலுவான கூட்டணி தான். அதாவது என்னவென்று பார்த்தீங்கன்னா, திமுக காங்கிரசுடன் கூட்டணி இருக்கிறது, விசிக கட்சியுடன் கூட்டணி இருக்கிறது, அதன் பிறகு மநீம கட்சியுடனும் கூட்டணி இருக்கிறது. இதன் பிறகு நிறைய கட்சியுடன் கூட்டணி இருக்கிறது மக்களே. அக்கட்சியின் பெயரை வந்து பார்த்தீங்கன்னா நான் மறந்து விட்டிருப்பேன். உங்களுக்கு தெரிந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதனை அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் தனித்து நின்று போட்டியிடும் இரண்டு கட்சிகள், அது எந்தெந்த கட்சிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று நாம் தமிழர் கட்சி, அவர்கள் எப்பொழுதுமே தனித்து நின்று தான் போட்டியிடுகிறார்கள். இதனை அடுத்து இப்பொழுது ஆரம்பித்த புதிதாக அதாவது தேர்தலை எதிர்கொள்ளப் போகும் கட்சி தவெக கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தனித்து நின்று தான் போட்டியிடப் போகிறது. நீங்கள் கேட்கலாம், என்னடா ஒரு கட்சியை மிஸ் பண்ணிட்டியே அப்படின்னு. அது எந்த கட்சி என்றால் தேமுதிக கட்சி. தேமுதிக கட்சி தனித்து நின்று போட்டியிட போவதில்லை, ஆனால் கூட்டணி வைத்துக் கொள்ள தான் போகிறது. அது எந்த கட்சியுடன் இன்னும் என்ன ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் தெரியவில்லை. ஆகையால் பொறுத்திருந்து காண்போம் என்ன நடக்கிறது என்று. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் பட்சத்தில் கூடிய விரைவில் அவர்கள் கூட்டணியை அறிவித்துவிடுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். ஓகே மக்களை, இதனை அடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களை, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.